ரொம்ப ஈஸியாக ஆறாயிரம் கொடுத்து போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களா திமுக காரங்களாம்? வெக்கமா இல்லை? இந்த இழப்பில் யார் கொடுப்பா? மக்களை வந்து திசை திருப்புறதுக்கும் மடைமாற்றம் பண்ணுறதுக்கும் ஏமாற்றுகிற விஷயத்தை முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்கார். இந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஒன்றும் மழையே பெய்யாது, எல்லாம் வறட்சி ஆயிரும். ஒன்று அதிகமாக மழை பெஞ்சு விவசாயம் கிடைக்கிறதையும் அழிச்சிரும். ஏரி மண்ணையும் எடுத்து விற்பேன், ஆற்று மண்ணையும் விற்பேன், ஜல்லியை உடைச்சி விற்பேன், மலைகளையும் உடைச்சி விற்பேன். கொடுமை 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 தமிழ்நாட்டில் தான். என்னமோ இந்தி கூட்டணியில் இவர் சேர்றதுனால மம்தா பானர்ஜி அங்கே ஜெயிச்சிருவாங்களா? இந்தி கூட்டணியில் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுனால அகிலேஷ் யாதவ் யூபியில் ஜெயிச்சிருவாரா? இல்லை கெஜ்ரிவாலுக்கு வந்து திமுக ஆதரவு இருக்குன்னு சொல்லி அவர் ஜெயிச்சிட போகிறாரா? எல்லாமே இந்த இந்தி கூட்டணியே பூந்தி கூட்டணி மாதிரி உதிர போகுது. இதையும் அக்கௌண்ட்டில் போட்டால் என்ன? ஏன்னா அக்கௌண்ட்டில் போட்டால் அந்த கொடி கட்ட முடியாது, திமுக ஆட்கள்லாம் இங்கே நிற்க முடியாது, தொண்டர்கள் குண்டர்கள்லாம் வரிசையில் நின்றுட்டு அவங்கள ஒழுங்குபடுத்துகிற மாதிரி அவங்க டோக்கனை வச்சு கையில் கொடுத்துட்டு ஊரை ஏமாற்ற முடியாது, மோசடி செய்ய முடியாதுன்னு தானே இப்படி பண்ணுறீங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவ முடிஞ்சால் உதவணும். கமலஹாசன்லாம் பாவம், அவர்லாம் டைலாக் பேசிட்டு பிக் பாஸை போய் அவர் நடத்துறது ரொம்ப பெட்டர். இந்தி கூட்டணிங்கிறதே ஒரு வேடிக்கையான கூட்டணி, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற கூட்டணி. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த குரூப் ஃபோட்டோவோட போயிடுவாங்க. எந்த கொள்கை, லட்சியம், கோட்பாடு என்ன இருக்குது?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் மழை வெள்ளெல்லாம் சென்னையில் வடிஞ்சாலும் மக்கள் துயரம் எப்போ வடிய போகுதுன்னு தெரியல. மழை தண்ணீர் வடிஞ்சிருச்சுன்னு வேணால் அமைச்சர்களும் முதலமைச்சரும் எல்லோரும் பேட்டி கொடுக்கலாம். ஆறாயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி மக்களை ஏமாற்றலாம். ஆறாயிரம் ரூபாங்கிறதுல நாலாயிரத்தி ஐநூறுரூவா மத்திய அரசு கொடுத்த ரூபா தான். ஏற்கனவே மத்திய அரசு கொடுத்த தொகைக்கும் என்ன செலவழிச்சாங்கிற கணக்கு இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற அமைச்சர் நேரு சொல்லியிருக்கிறாரு, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் செலவழிச்சிருக்காங்க, இன்னும் நிறையா செலவழிக்கணுங்கிறாரு. ஆனால் கனிமொழி நாலாயிரம் கோடியை ஏற்கனவே செஞ்சவங்க தப்புக்கு செலவழிச்சிட்டோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. செய்தி தொடர்பாகலாம் திமுக காரங்க ஒருத்தர் வந்து சென்னையில் மூவாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருக்கு நாங்கள் கழிவு நீர் கால்வாய் வெட்டியிருக்கங்கிறாரு. இன்னொருத்தர் வந்து ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு நாங்கள் கழிவு நீர் கால்வாய் வெட்டிருக்கங்கிறாரு. அப்போ அவங்களுக்குலாம் உண்மையான தகவல் என்னங்கிறது திமுக அமைச்சரவைட்டே இல்லைங்கிறது தான் தெளிவு. இது முதலமைச்சர் இதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆறாயிரம் கொடுக்கறது மக்களுக்கு நியாயமான விஷயந்தான். ஆனால் தலைவர் அவர்கள் சொன்னது போல் பத்தாயிரமாக கொடுத்தா கொஞ்சம் மன ஆறுதல் இருக்கும். அவங்க இழப்புக்கு நம்ம ரூபா கொடுக்கல, அவங்க இழப்புக்கு ஒரு ஒரு கஷ்டத்தில் துயரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாரிங்க அப்படி ஆயிடுச்சேங்க நம்ம வருத்தத்தை தெரிவிக்கிறோம் பாருங்கள். அந்த ஆறுதல் தான் இந்த ஆறாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா கொடுக்க சொன்னோம், அதை ஆறாயிரம் ஆக்குனீங்க. அந்த ஆறாயிரத்தையும் ஏதோ அண்ணா அறிவாலயத்திலிருந்து அறக்கட்டளையில் பணத்தை எடுத்து எல்லோரும் கொடுக்குற மாதிரி அங்கங்கே திமுக கொடியை கட்டுறது.
இல்லை, நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுக்க சொன்னேன்னு சொல்கிறீங்க. கனிமொழி அவர்கள் என்ன கேட்குறாங்கனாக்க, மத்திய அரசு கூடுதல் நிதி ஒதுக்கியிருந்தால் பத்தாயிரம் என, நாங்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருபதாயிரமே கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறாங்க.
அந்த அம்மாட்ட ஒரு கணக்கு இருபத்தி மூணு லட்சம் குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க இன்ட்டு ஆறாயிரம் எவ்வளோன்னு போட்டு பார்க்க சொல்லுங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு அந்த அம்மா பேச சொல்லுங்கள். பத்தாயிரம்னா எவ்வளோ வருது, இதுனா எவ்வளோ வருது, கொடுத்துருக்கிறது ஆயிரத்தி பதினாறு கோடி இப்போ வந்துடுச்சு, போன இதில் ஒதுக்கப்பட்டதே செலவழிக்கலைன்னு உங்கள் அமைச்சர் நேரு சொல்கிறாரு. இதெல்லாம் கனிமொழி போட்டு பார்க்கணும். நாலாயிரத்தி எண்ணூறு ஒரு நாலாயிரம் எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி பேரிடருக்காக ஒதுக்கியிருக்கோம், மக்களுக்கு நிவாரணம்லாம் இதில் கொடுக்கலாம், நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் நேரு செலவழிச்சிருக்குங்கிறாரு. அப்படி பார்த்தா அதில் இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கையில் இருக்குது. மொத்தம் கொடுக்கறது பத்தாயிரம்னா இரநூத்தி முப்பது கோடிங்கிறத கூட கனிமொழி தெரியாமல் ஒரு எம்பியாக இருந்துட்டு பேசுகிறாங்க. அது ஒரு பெரிய தொகை இல்லை அந்த சூழ்நிலையிலங்கிறது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது ஒரு ஆறுதலான விஷயத்துக்கு தான் கொடுக்குறோம். அதை வந்து அந்த அந்த ஆறாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு ஒரு சில நபர்கள், பெண்கள் மூணு நாலு நாள் வேலையை விட்டுட்டு அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு டோக்கன் கிடைக்கல அங்கே கிடைக்கல நீண்ட வரிசையில் நின்று அதில் டெய்லி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கினா அதில் ரெண்டாயிரம் அப்பயே போச்சு. அவங்க வேலை பொழப்பெல்லாம் விட்டுட்டு ரோட்டில் நிற்க வைக்கிறீங்க. என்னமோ உங்கள் வீட்டு காசை ஓசியாக கொடுக்குற மாதிரி ரோட்டில். இதுக்கு தானே பேங்க் அக்கௌண்ட்டு பிரதமர் தொடங்கி கொடுத்தாரு. ஏன் தொடங்கின அக்கௌண்ட்டில் நீங்கள் போட வேண்டியது தானே? இப்போ உரிமை தொகைன்னு பாதி பெண்கள் கொடுக்குறீங்க, மீதி பெண்களை ஏமாற்றிட்டீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் தானே போடுறீங்க. இதையும் அக்கௌண்ட்டில் போட்டால் என்ன? ஏன்னா அக்கௌண்ட்டில் போட்டால் அந்த கொடி கட்ட முடியாது, திமுக ஆட்கள்லாம் இங்கே நிற்க முடியாது, தொண்டர்கள் குண்டர்கள்லாம் வரிசையில் நின்றுட்டு அவங்கள ஒழுங்குபடுத்துகிற மாதிரி அவங்க டோக்கனை வச்சு கையில் கொடுத்துட்டு ஊரை ஏமாற்ற முடியாது, மோசடி செய்ய முடியாதுன்னு தானே இப்படி பண்ணுறீங்க. நீங்கள் அந்த அக்கௌண்ட்டில் போட்டால் இந்த பிரச்சனை கூட இல்லை. அவங்கவுங்க வீட்டில் ஒழுங்கு வைக்க முடியலைங்க. இன்னும் உள்ள ஈரம் இருக்கிறது, காயலை அவ்வளவும் போச்சு. துணிமணிகள் சேர்த்து வச்சிருந்த சேலைகள், துணிமணிகள், வீட்டு பிள்ளைகளோட ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் புத்தகங்கள், டாக்குமெண்ட்ஸு, கட்லு, பீரோ, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, மெத்த, தலையணை உள்பட அத்தனை டெய்லி வீட்டில் என்ன உபயோகப்படுத்துவோமோ அத்தனையும் கெட்டு போச்சு. நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கொடியை கட்டுறது, பந்தா பண்ணிக்கிறது, திமுக கொடுக்குதுன்னு நடிக்கிறது, முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறது, இதெல்லாம் எதுக்குங்க? அவங்க ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா நீங்கள் கொடுக்க போகிறீங்களா? அப்போ கூட நீங்கள் இப்படி பந்தா பண்ணுங்க. அது கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட நிதி இருக்கிறதா? அதுக்குள்ள சக்தி உங்களுக்கு இந்த மாநில அரசுக்கு இருக்கா? மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு ஏன் திருப்பி திருப்பி நீங்கள் இந்த மாதிரி வெள்ள காலத்தில் அவங்க கஷ்டப்படுற காலத்தை கூட உங்கள் அரசியல் லாபத்துக்கு இதை பயன்படுத்துறது எவ்வளோ பெரிய தப்பு. இப்போ இன்றைக்கி முதலமைச்சர் போயிருக்கிறாரு, பார்ப்போம். இன்றைக்கி வந்து அவர் திருநெல்வேலியில் இருந்திருக்கணும், கன்னியாகுமரி தூத்துக்குடி பகுதியில் பார்வையிடணும். பார்வையிட்டுட்டு சேர்த்து போய் பிரதமரை பார்த்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். இப்போ மக்கள் எங்கன்னு கேட்குறாங்க முதலமைச்சரை.
இல்லை, அவர் இந்த நேரத்தில் அந்த இந்தி இல்லை அவர் இந்த நேரத்தில் அந்த இந்திய ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
முதலமைச்சர் மிஸ்ஸிங் ஆகிட்டார், அவ்வளோதான். முதல்ல இந்தி கூட்டணியில் அவர் போய் பங்கேற்கிறதே வேஸ்ட்டு. அவருடைய எல்லை என்னங்க? அவருடைய எல்லை தமிழ்நாடு. தமிழ்நாடையும் திராவிடம் திராவிடம் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கீங்க, தமிழனையும் ஏமாத்துறீங்க, தமிழ் மக்களையும் ஏமாத்துறீங்க.
ஆனால் நீங்கள் வந்து என்னமோ இந்தி கூட்டணியில் இவர் சேர்றதுனால மம்தா பானர்ஜி அங்கே ஜெயிச்சிருவாங்களா? இந்தி கூட்டணியில் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுனால அகிலேஷ் யாதவ் யூபியில் ஜெயிச்சிருவாரா? இல்லை கெஜ்ரிவாலுக்கு வந்து திமுக ஆதரவு இருக்குன்னு சொல்லி அவர் ஜெயிச்சிட போகிறாரா? எல்லாமே இந்த இந்தி கூட்டணியே பூந்தி கூட்டணி மாதிரி உதிரப்போகுது. ஏற்கனவே மூணு மாநில தேர்தலுக்கு பிறகு பிடிச்சு வாங்குறாங்க கூட்டணி கட்சியெல்லாம். காங்கிரஸை பார்த்தாலே ஓடுறாங்க பயந்து. நேற்று மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஒரு பேட்டி கேட்டிருக்காங்க, நீங்கள் ராகுல் காந்தியை பிரதமராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பேன். நேற்று அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலான்ட்டாங்க.
ஆமாம், கேட்டிருக்கேன். தேர்தல்
தேர்தலுக்கு பிறகு இந்த இதில் இருக்க ஒரு கட்சி எவ்வளவு சீட்டு வாங்க போகிறோங்கிறதுல தான் இவங்க வேலை இருக்குது. இவங்க ஒன்றுபட்டு சீட்டை ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்கல. என் மாநிலத்தில் நான் என்ன பண்ண போகிறேன், என் மாநிலத்தில் நான் என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு மாநிலமும் என்ன பண்ண போகிறோம், எவ்வளோ ஜெயிக்க போகிறோம், நிதிஷ்குமார் தேஜஸ்வி அங்கே என்ன பண்ண போகிறாங்க, இப்படியும் மண்டையை போட்டு உடச்சிட்ருக்காங்க. ஒரு பிரதமரை சுட்டி காட்ட முடியாது, அல்லது இந்த இந்திய கூட்டணிக்கு இவர் தான் தலைவர் அப்படின்னு சுட்டி காட்ட முடியாது. அவர் பாத யாத்திரை மறுபடியும் தொடங்க போகிறாரு. அவர் அந்த வேலையை பார்ப்பார். ஏற்கனவே தொடங்குறதுனால இருந்த மாநில ஆட்சிகளையும் பறி கொடுத்துட்டாங்க. மறுபடியும் தொடங்குனா மீதி இருக்கிற அந்த மூணு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று ஹிமாச்சல் பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா. கர்நாடகாவில் ஏற்கனவே கர்நாடகாவில் எம்எல்ஏக்கள் மாறி மாறி ஆதரவு தர்றது வழக்கமான ஒன்று. குமார குமாரசாமி நேற்றுக்கு முன்தினம் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, அறுபது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வெளியில் வர போகிறாங்கன்னு. அவங்க அந்த ஊருக்கு அது பழக்கம். அவர் சொல்கிறாரு, அவர் சொல்கிற கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நான் ஒன்றும் வரவேற்கலை.
ஓகே.
யாராக இருந்தாலும் தப்பு தான். சிவசேனா நம்ம கூட போட்டியிட்டு ஜெயிச்சு காங்கிரஸை தோற்கடித்து தோற்கடித்த கட்சியோடு போய் சேர்ந்து நம்மளை பாஜக ஆட்சி வரவிடாமல் தடுக்க நினச்சாங்களா, அது துரோகம் தானே. அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். இந்தி கூட்டணிங்கிறதே ஒரு வேடிக்கையான கூட்டணி, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற கூட்டணி. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த குரூப் ஃபோட்டோவோட போயிடுவாங்க. எந்த கொள்கை, லட்சியம், கோட்பாடு என்ன இருக்குது? த்ரீ செவன்ட்டி வேண்டான்னு இங்கே ஒரு ஆள் சொல்கிறாருன்னு வச்சுங்க, திமுக எம்பி அமித்ஷா கேட்குறாங்க, மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களே நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அவர் ஒன்றுமே பேச வாய் திறக்க மாட்டேங்கிறாரு. இங்கே இருக்க போக அப்துல்லா ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்கவுங்க ஒரு இனம் அவங்க சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி செயல்படணும்னு ஒரு தலைவருடைய பெயரை சொல்லி அவர் சொல்கிறாரு. அமித்ஷா என்ன கேட்குறாங்க, உங்கள் கூட்டணி இந்தி கூட்டணி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. ஒன்றும் இதுதானங்க அவங்க கொள்கை முரண்பாடு. இவங்களுடைய முரண்பாடு நாடாளுமன்றத்திலேயே பிரதிபலிக்குதுல்ல. இவங்க என்ன மக்கள் மன்றத்தில் எங்கிட்ட இது இது உருப்படும்? உருப்படாத ஒரு கூட்டணி, தேராத ஒரு கூட்டணி. போன கருத்து கணிப்பு ஒரு நான்கு தினங்களுக்கு முன்னாடி முந்நூற்றி இருபத்தி மூணு இடங்கள் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மீண்டும் பாரத பிரதமர் மோடி பிரதமர் ஆவார் அப்படிங்கிற ஒரு மக்கள் கருத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்தி கூட்டணி எல்லா மாநிலமும் சேர்ந்தே நூற்றி இருபத்தி மூணு இடங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றம் வந்தாலும் மூன்றாவது முறை மீண்டும் பிரதமராக பாரத பிரதமர் அமர்வது, மோடி அவர்கள் அமர்வதை இந்த உலகமே மகிழ்ச்சியோடு எதிர்நோக்குகிறது, இந்திய மக்கள் எதிர்நோக்குறாங்க. இவங்க குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் செய்கிறவங்களுக்கு இது பொறுக்கலை. ஏன்னா நேர்மையாக நடக்க வேண்டியது இருக்குது. ஊழலை ஒழிப்பேங்கிறாங்க, கள்ள பணத்தெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வராங்க அதிகாரிகள். இந்திய வரலாற்றிலே இதுவரை இல்லாமல் அந்த ஜார்க்கண்டு தீரஜ் சாகுங்கிற எம்பி, காங்கிரஸ் எம்பியோட ஒரு நிறுவனத்திலிருந்து இந்த ரூபா நோட்டு என்ற மிஷின்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சு. முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கோடிங்க ரொக்க பணம். பியூஷ் ஜெயின் ஒருத்தர்கிட்ட தொண்ணூத்தஞ்சு கோடி, காங்கிரஸ் கர்நாடகத்தை சேர்ந்தவர்கிட்ட எண்பத்தேழு கோடி. எல்லாம் பணம் பணம் பணம்னு எதிர்கட்சிகள்கிட்ட ரொக்க பணம் எப்படி இவ்வளவு பணத்தை கையாள முடியுமா கணக்கில் கொண்டு வராமல்? இப்போ காங்கிரஸ் வந்து மக்கள்கிட்ட வந்து நன்கொடை திரட்டுறாங்கன்னு ஒரு காமெடி பண்ணிட்டு நேற்று தொடங்கி இருக்கிறாங்க.
ஆமாம், தொடங்கி வச்சிருக்காங்க.
இவங்க எல்லாம் எம்பிட்டையும் போய் வசூல் பண்ணாலே பெரிய வசூல் ஆயிரும். கணக்கில் காட்டாத பணத்தெல்லாம் எங்கிட்ட கொடுங்கன்னா இன்னும் எத்தனாயிரம் கோடி இருக்குன்னு தெரியல. அது கடவுளுக்கும் தெரியும், அதிகாரிகள் போய் செக் பண்ணால் தான் தெரியும். இவங்க மக்கள்கிட்ட போய் நன்கொடை வாங்குறவனு காமெடி பண்ணுறாங்க. ஊழலின் மொத்த உருவம். அம்மா நிர்மலா அம்மா அவர்கள் சொன்னதை போல் போன் பேங்க் யார் நடத்தினா? இன்றைக்கி வெளிநாட்டுக்கு ஓடினவன்லாம் யார் ஆட்சியில் கடன் வாங்கினான்னு நீங்கள் இந்த கணக்கெடுத்து மக்கள்கிட்ட பார்க்க சொல்லுங்கள், மக்களை பார்க்க சொல்லுங்கள். இந்த நாட்டை விட்டு ஓடினவங்களாம் எந்த பீரியடில் பேங்கில் கடன் வாங்கியிருக்காங்கிறத கூட பார்க்க மாட்டாங்க. அந்த கம்யூனிஸ்ட்காரங்களும் மற்றவங்களும் கோமாளித்தனமாக கண்ணை மூடிட்டு பாஜக பணக்காரங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, தொழில், இப்படி ஒரு குருட்டுத்தனமான ஒரு நேரட்டிவை செட் பண்ணி மக்களை ஏமாற்ற பார்க்குறாங்க. இதெல்லாம் எடுபடாது. இண்டி கூட்டணி அநேகமாக தேர்தலுக்கு முன்னாடியே முறிஞ்சிருங்கிறதா என்னுடைய கணக்கு.
சென்னை மழை பாதிப்பின் பொழுது ஆளும் திமுக அரசு சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றத நீங்கள் உட்பட ப பல தலைவர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ தென் மாநிலங்களும் வந்து கடுமையான மழை பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கு. அரசு சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுல ஒரே ஒரு விதத்தில் எல்லாருமே புரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், தண்ணீர் தேங்கி நின்ற பகுதிகள், இந்த இடத்துல எல்லாம் அதிகமாக தேங்கி இருக்குது. இவற்றை எப்படி வெளியிலே கொண்டு செல்வது? அதற்கான மழைநீர் கால்வாய்கள் போதுமான அளவு இல்லை. இப்பொழுது அதையெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும். எங்கே தேங்கி நின்றதோ அங்கே புதிய கால்வாய்கள் அமைக்க வேண்டும். எல்லாவற்றையும் இணைத்து வெளியிலே தண்ணீர் நகரத்துக்கு வெளியிலே கொண்டு போக வேண்டும், கடலில் கலக்க செய்ய வேண்டும் என்றால் திட்டம். இதுக்கு தானே பணம் ஒதுக்குறோம். சரி, இந்த பணம் ஒதுக்கி திருப்பி ரெண்டாவது இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ஒதுக்கி இந்த வேலையெல்லாம் செய்கிறீங்க. செஞ்சு மறுபடியும் மழை வருதுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரியே மழை வருது. இவங்க ஒப்புக்கு வேணால் சொல்லலாம், அப்போ மழை கம்மி, அங்கே வந்து இத்தனை சென்டிமீட்டர், இங்கே இத்தனை சென்டிமீட்டர், இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம். நான் கேட்குறேன், ஏற்கனவே மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்கெல்லாம் தேங்குது, தண்ணி தேங்குது, மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது.
அப்படி இடத்துல எல்லாம் நம்ம புதுசாக நிவாரண பணி தொடங்குகிறோம். ஆனால் அந்த பணிகள் முடிஞ்ச பிறகு ஏற்கனவே தேங்கி இருக்க இடங்களில் தண்ணி தேங்கணுமா தேங்காமல் இருக்கணுமா? அப்போ தண்ணி தேங்கக்கூடாது, தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்கவில்லை என்ற நிலை தமிழகத்திலே சென்னையில் இருந்திருந்தால் திமுக அரசனுடைய முன்னெச்சரிக்கை பணிகள், களப்பணிகள் கரெக்டாக இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேங்கிய இடத்துல இப்போ ரெண்டு மடங்கு தேங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தேங்காத இடத்துலையும் புதுசாக தண்ணீர் தேங்கி பல வீடுகள் மூழ்கி இருக்கிறது. இதெல்லாம் அரசனுடைய முறையற்ற செயல்கள், ஒரு திட்டமிட்ட செயல் இல்லாமை தான் இதுக்கெல்லாம் காரணம். எல்லாத்துலேயும் அரசியல், எல்லாத்தையும் என்ன தோன்றாங்க, என்ன பண்ணுறாங்க, கீழே எங்கே தண்ணி போகுது, எவ்வளோ ஆழம், யாருங்க கணக்கு இருக்குது? அதான் மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாங்க, ஒரு நீதியரசரை வச்சு ஒரு விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக அரசு சரியாக செயல்படாதது, திட்டமிட்டு செயல்படாதது, அதை ஒழுங்காக கவனிக்காததான் மக்கள் இவ்வளவு துயரத்தை சந்திப்பதற்கும் காரணமானா அது நிச்சயமான உண்மை.
அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து எங்களுக்கு துல்லியமான அந்த எச்சரிக்கையை வந்து கொடுக்கல, அதனால தான் வந்து எங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்றதை அவர் சொல்கிறாரு.
மனோ தங்கராஜ் பாவம் எப்போவுமே ஏதாவது ஒன்று கிறுக்குத்தனமாக பேசுவார். அவர் இந்திய வானிலை கொடுக்கலை, இந்த இந்திய வானிலை ஏற்கனவே சொல்லியிருக்கு, ரெட் அலர்ட் கொடுத்துருக்கு, இது வந்து புயல் உருவாகாத நேரம், இது வந்து இயற்கையாக பெய்கிற மழை அதிகமாக பெஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம வானிலை ஆராய்ச்சி நிறுவனம் அமைப்பு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
துல்லியமான எச்சரிக்கை கொடுத்திருந்தா சிறப்பாக செயல்பட்டிருப்போன்றதையும் பதிவு பண்ண.
இந்திய ஆராய்ச்சி மையம் தெரிவிக்கிறதெல்லாம் ஒத்துக்கலாம். இப்போ இஸ்ரோவும் ஐஐடியும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் மணல் இருபத்தெட்டு லட்சம் யூனிட் எடுத்திருக்காங்கன்னு. மனோ தங்கராஜை ஆட்சியை சேர்ந்த கட்சியை சேர்ந்த இந்த கட்சி வந்து ஏறத்தாழ நாங்கள் நாலு லட்சம் யூனிட் தான் எடுத்திருக்கதா சொல்கிறீங்க. அப்போ மனோ தங்கராஜ் ஐஐடியும் இஸ்ரோவும் சொல்கிறத ஒத்துக்குவார்னு நினைக்கிறேன். இருபத்தெட்டு லட்சம் யூனிட்டுக்கு கணக்கு கொடுப்பாங்க கவர்மெண்ட்டுங்கிறத எதிர்பார்க்குறேன். இல்லாட்டி இடி யாரெல்லாம் கணக்கு கொடுக்கலையோ, யாரெல்லாம் அந்த நிர்வாகத்தில் இருந்தாங்களோ, எந்த அமைச்சர் கீழே இருந்தாங்களோ அதில் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கட்டுமா? மனோ தங்கராஜ் அதை புரிஞ்சுக்குவாரா, ஒத்துக்குவாரா? ஏன்னா இஸ்ரோவை விட ஒரு ஆராய்வு மையம் எதுவும் கிடையாது இந்தியாவில். ஐஐடி இன்றைக்கி நம்பர் ஒன் உலக அளவில் ஐஐடியினுடைய கிளைகளை நம்ம தொடங்கிட்டு இருக்கோம். அவ்வளோ அற்புதமாக எல்லாவற்றையுமே சயின்டிஃபிக்காக பார்க்குற ஒரு நிறுவனம் இன்றைக்கி ஐஐடி. அதிகமாக மாணவர்கள், நம்ம இந்திய மாணவர்கள் விஞ்ஞானத்து விஞ்ஞானத்தில் ஆராய்ச்சியில் மேம்பட்டு வர்றதுக்கு அந்த நிறுவனம் தான் இன்றைக்கி காரணமாக இருக்குது. அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை மனோ தங்கராஜ் ஒத்துக்குவாரா? அந்த வானிலை ஆராய்ச்சி மையமே சொல்லியிருக்கு, இது எந்த புயல் உருவாகலை, எதுவும் உருவாகலை, இயற்கையான மழையே அதிகமாக பெய்யுது, இதுக்கு என்ன காரணம் எனக்கே தெரியல அவங்களே சொல்கிறாங்க. மனோ தங்கராஜ் தன்னுடைய ஆட்சியினுடைய திமுகவினுடைய கையாலாகத்தனத்தை இப்படிலாம் பேசி பிரதிபலிச்சா அவங்கள வேடிக்கையாக தான் பார்ப்பாங்கன்னு அமைச்சர் சொல்லி.
அமைச்சர் கே கே எஸ்எஸ்ஆர் வந்து ஒரு இடத்துக்கு ஆய்வுக்கு போகிறாரு. அந்த இடத்துல மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏரியிலேருந்து மண்ணெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க, அப்புறம் எப்படி கரை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால தான் வந்து இந்த வெள்ள பாதிப்பு வந்து எங்கள் ஏரியாவுக்கு வந்து இருக்குது, இது வரைக்கும் அந்த கரை உடையறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றத கே கே எஸ்எஸ்ஆரை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க.
இது வேதனைக்குரிய விஷயந்தான். ஏரி தூர்வார வேண்டும், ஏரி மண் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இது ஆதி காலத்தில் நம்ம ஊர்களில் இருந்தது, கிராமங்களில் இருந்தது. ஆண்டுதோறும் மழை இல்லாத வெயில் காலங்களில் ஏரியில் மண் எடுப்பாங்க. அது கிராமங்களில் இருந்துச்சு. இந்த ஆட்சிகளுக்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்தது. ஆனால் அந்த ஏரியில் மண் எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஏரி கரைகளை ஸ்திரப்படுத்துவாங்க, ஏரி கரைகளை அகலப்படுத்துவாங்க, ஏரி கரைகளுடைய உயரத்தை கூட்டுவாங்க. அப்படி அங்கே இருக்கிற மண் எடுத்து அந்த ஏரியை பலப்படுத்துவதற்கு பயன்படுத்திய காலம் போய், இந்த ஏரியில் மண் எடுத்தால் எவ்வளோ சவுடு கிடைக்கும், எவ்வளவு இந்த மண் கிடைக்கும், இந்த மண்ணில் எவ்வளோ வியாபாரம் பண்ணலாம், எவ்வளோ காசு எடுக்கும், ஒரு வண்டிக்கு எவ்வளோ பணம் வசூல் பண்ணலாம், கணக்கில் எவ்வளோ காட்டலாம், கணக்கு இல்லாமல் எவ்வளோ காட்டலாம், இதில் எவ்வளோ கோடி சம்பாதிக்கலாம்னு ஒவ்வொரு ஏரிக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான தொழிற்சாலை ஆக்குனாங்க பார்த்தீங்களா. அதில் தான் அந்த கிராம மக்கள் கே கே எஸ்ஆர்ட்ட கேட்டது நியாயமாக எனக்கு படுது. ஏரியில் மண் எடுத்து ஏரியை வலிமைப்படுத்துவது, ஏரியை வளப்படுத்துவது, ஏரியினுடைய கரைகளை அகலப்படுத்துவது, அதை உயரத்தை அதிகப்படுத்துவது, அதை பலப்படுத்துவது, இதுதான் பழைய காலத்தில் நடந்தது. ஆனால் ஏரி மண்ணையும் எடுத்து விற்பேன், ஆற்று மண்ணையும் விற்பேன், ஜல்லியை உடைச்சி விற்பேன், மலைகளையும் உடைச்சி விற்பேன். கொடுமை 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 தமிழ்நாட்டில் தான். பக்கத்து மாநிலத்தில எல்லாம் ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து ஏதோ பண்ணுறாங்க. அவங்களுக்கு அளவுக்கு மீறி அங்கே பண்ண முடியல. அங்கே சட்டம் குறுக்க நிற்கிது, ஏறளவு ஓர ஓரளவு அதை மதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம ஊரில் இருந்து ஜல்லியும் மணலும் இங்கேருந்து வெளி மாநிலத்துக்கு போகுது, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்களே மனத்தங்கிற திடீர்னு ஒரு நாள் நைட்டில் போய் அப்படியே லாரி எல்லாம் பார்வையிடாரு, கணக்கெலாம் இல்லாமல் கொண்டு போகக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னா என்னன்னு தெரியல. ஒருவேளை இவங்களை பார்க்காம போயிட்டா வண்டியை போய் நிப்பாட்டுவார் போல. அப்பப்போ கரெக்டாக பார்த்தா வண்டியை நிப்பாட்ட மாட்டான்னு நினைக்கிறேன். ரெகுலராக தானே போயிட்டுருக்கு, என்ன புதுசாக போயிட்டுருக்கு? ரெகுலராக தான் நீங்கள் கேரளாவுக்கு அனுப்பிட்டே இருக்கீங்க. செங்கோட்டை பார்டர்லையும் கன்னியாகுமரி மார்த்தாண்டத்தை தாண்டி நீங்கள் ரெகுலராக தான் லாரி போயிட்டுருக்கு. அங்கே இருக்க மக்கள்கிட்ட கேட்டால் கணக்கெடுத்து கொடுப்பாங்க எத்தனை வண்டின்னு. எல்லாம் மோசடி பண்ணுற ஒரு நிலைங்க, ரொம்ப வேதனையான நிலைங்க. எல்லாம் ஒரு பக்கம் மழையில் பயிர் மூழ்குது, ஒரு பக்கம் தண்ணி இல்லாமல் பயிர் காயுது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஒன்றும் மழையே பெய்யாது, எல்லாம் வறட்சி ஆயிரும். ஒன்று அதிகமாக மழை பெஞ்சு விவசாயம் கிடைக்கிறதையும் அழிச்சிரும். இன்றைக்கி ரெண்டாவது தான் நடந்துக்கிட்டு இது திமுகவுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு உள்ள நிலை.
திமுக வரும்போதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய உரிமையை பறிபோகிறது வழக்கமான ஒன்று. நீங்கள் கச்சத்தீவு எடுத்துங்க, காவிரி பிரச்சனை எடுத்துக்கங்க, ஜல்லிக்கட்டு பிரச்சனை எடுத்துக்கங்க, எல்லாமே இந்த திமுக ஆட்சியின் போது தான். அங்கே யார் இருப்பா? திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கும். எல்லாம் தமிழக மக்களுடைய உரிமைகளை எல்லாம் பறிபோகிற ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி. இந்த மழை வந்து பெய்து இப்படி ஒரு எல்லா இடத்துலையும் கரைகள் உடைந்து, ரோடுகள் உடைந்து, சாலைகள் உடைந்து, பயிர்கள்லாம் மூழ்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கெல்லாம் எவ்வளோ ஈடு கொடுக்க போகிறோம்? ஆறாயிரம் ரூபாலாம் அதுக்கு ஈடா? பயிர்களுக்கு உரிய ஈடு கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் பைக்குகளை நிப்பாட்டி அந்த பா பாவப்பட்டவங்க இன்றைக்கி டூ வீலர் வழக்கமான ஒரு பயணத்துக்குரியதாயிடுச்சு, போக்குவரத்து இதாகிடுச்சு. எல்லாருமே வேலைக்கு போகிறவங்க, படிக்க போகிறவங்க டூ வீலர் வச்சுருக்காங்க. டூ வீலரெல்லாம் நனைஞ்சு போச்சு. டூ வீலரில் போய் ரிப்பேர் பண்ணால் பதினாயிரம் கூட இருபதாயிரம் கூடன்னு கேட்குறாங்க. எங்கே போவாங்க? கார்கள்லாம் ரிப்பேர் போனால் முப்பதாயிரம் நாற்பதாயிரம், இன்ஜினில் தண்ணி போயிடுச்சு, அதில் தண்ணி போயிடுச்சுருக்காங்க, எங்கே போவாங்க? இன்சூரன்ஸும் கிளைம் பண்ண முடியல. இதெல்லாம் நாங்கள் இதில் சேர்க்கலங்கிறோம். இது அந்த இன்சூரன்ஸு, இது இந்த இன்சூரன்ஸ். அப்பாவி இளைஞர்களும் சாதாரண மனிதர்களும் அந்த இன்சூரன்ஸை கூட கிளைம் பண்ண முடியும், வேதனைப்படுறாங்க. எல்லா வருஷம் பார்த்தா நூறு பைக்கு இரநூறு பைக்கு நின்றுட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யார் இழப்பு கொடுப்பா? ரொம்ப ஈஸியாக ஆறாயிரம் கொடுத்து போட்டோ போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களா திமுக காரங்களாம், வெக்கமா இல்லை? இந்த இழப்புல யார் கொடுப்பா?
இல்லை, அந்த ஆறாயிரம் ரூபாய் திட்டத்தை தொடங்கி வைக்கும்போது முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. அந்த நாலாயிரம் கோடியில் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், எதிர்கட்சிகள் வந்து ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பும் வச்சுக்கிட்டு பார்த்தா ஆளும் அரசு செய்கிற நல்ல திட்டங்கள் எல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாது அப்படின்றது.
சார், இவர் முதல்ல நியாயமான ஒரு முதலமைச்சராக இருந்தால் பணத்தை அவங்க அக்கௌண்ட்டில் போட வேண்டியது தானே சார். அதுலேயே உங்கள் நியாயம் கேள்விக்குறியாயிருதா? அங்கே ஊழலுக்கு வழிவகுக்கிறீங்கல்ல. ஒரு ரேஷன் கடைக்கு முந்நூறு பேருக்கு சாங்ஷன் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. முந்நூறு பேர் வாங்கலை, எண்பது பேர் மிஸ்ஸிங்க. இந்த எண்பது பேர் காசு யாருக்கு போகும்? நீங்கள் ரொக்கமாக கொடுக்க சொல்லிட்டீங்க. யாரோ டோக்கனை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டா நீங்கள் எங்கே போய் கண்டுபிடிப்பீங்க? எத்தனை ரேஷன் கடையில் நீங்கள் விசாரணை கமிஷன் வைப்பீங்களா? அப்போ ஏழை மக்களுக்கு போக வேண்டிய பணம் இடையில சுரண்டுறதுக்கு பயன்படுமா? நடந்தால் என்ன பண்ணுறது? எவ்வளோ ரேஷன் அரிசியை கடத்துறாங்க? ரேஷன் அரிசி ஏன் கடத்துறாங்க? ச சம்மந்தப்பட்டவங்க ரேஷன் அரிசியை வாங்க வரல, அது தீர்ந்து போச்சு மீந்து போச்சுன்னு நீங்கள் விற்றுட்ருக்கீங்க. இப்போ பணத்தை வாங்க வரலன்னா பணம் எங்கே போகும்? பணத்தை உடனே ரேஷன் கடையில் எல்லாருமே கணக்காக இருந்தாங்க, எண்ணூற்றி நாற்பது பேருக்கு வந்துச்சு, இந்த நூற்றி நாற்பது பேர் மிச்சமாயிடுச்சு, திருப்பி பணம் கொடுக்குறோன்னு கொடுக்க போகிறாங்களா? நீங்கள் இந்த டோக்கன் கொடுத்துட்டீங்களா எல்லாருக்கும்? ஆ, டோக்கன் உரியவங்களுக்கு போச்சா இல்லையா? டோக்கன் வாங்குறவங்க ஊரில் இருக்காங்களா இல்லையா? எங்கேயா வெளியூர் போயிருப்பாங்க, ஆள் இல்லாமல் இருப்பாங்க. அந்த பணம்லாம் எங்கே போகிறது? எதுக்கு இது டிஜிட்டல் பேங்கிங்? இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் அவங்கவுங்க ஒரு ஏடிஎம் கார்டு வச்சுருக்காங்க. பூக்கடையில் கூட காய்கறி கடையில் கூட கூகுள் பே இருக்குது. மக்கள் அந்த அளவுக்கு டிஜிட்டலாக மாறிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் எல்லா ஏழை மக்களுக்கும் ஜாமீன் இல்லாமல் டெபாசிட் இல்லாமல் பாரத பிரதமர் அக்கௌண்ட் தொடங்கி கொடுத்தாரு. அதில் போட்டுட்டு போன இந்த பிரச்சனையே இல்லையே.
நியாயத்தை பற்றி முதலமைச்சர் பேசவே முடியாதுங்க இந்த விஷயத்தில். நீங்கள் உங்கள் கட்சிக்காக இதை எடுத்து எவ்வளோ பிரச்சனை வரப்போகுது பாருங்கள். இந்த ஆறாயிரம் ரூபா கொடுத்தா நீங்கள் ரொம்ப சிறப்பான ஆளுன்னு எல்லாம் மக்கள் பேசிடுவாங்க நினைக்கிறீங்களா? வரிசையில் நிற்கும் வயிற்றுச்சல் நிற்கிறான். வரிசையில் நிற்கும் போது இந்த ஆறாயிரம் ரூபா கண்ணுக்கு தெரியல. வீட்டில் துணிமணி நாசமாக போனது, கட்டில் நாசமாக போனது, வீட்டில் இருக்க பொருட்கள் நாசமாக போனது, பிள்ளைகளை படிக்கிற புஸ்தகங்கள், ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம் அவ்வளோ அசிங்கப்பட்டு திருப்பி அவங்க தயார் பண்ணுறதுக்கு எத்தனை மாதம் ஆகுங்க? உங்கள் ஆறாயிரம் ரூபாய் என்ன பண்ணிடுவீங்க? வயிற்றுச்சலோடு நிற்கிறாங்க. அங்கே நிற்கிற போது பேசிக்கிறாங்க, உன் வீட்டில் என்னெல்லாம் போச்சு, என் வீட்டில் என்னெல்லாம் போச்சுன்னு. என்னமோ அவர் நினச்சிட்டு இருக்கார், திமுக கொடியெல்லாம் கட்டிட்டு ஆறாயிரம் கொடுத்தா மக்கள் ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்களே சந்தோஷம். ஆறாயிரம் ரூபாய் வேதனையோடு பார்க்குறாங்க. எங்கள் இழப்புக்கு இந்த ஆறாயிரம் தான் அரசாங்கம் கொடுக்குறதா? எங்கள் வாழ்க்கைக்கு என்ன உத்தரவாதம்? வேதனையில் இருக்காங்க. கள்ளச்சாராயம் குடித்து செத்தானா பத்து லட்சம் கொடுக்குறீங்க, வெள்ளத்தில் செத்தா மூணு லட்சம் கொடுக்குறீங்க. என்ன நியாயம்? அஞ்சு லட்சங்கிறீங்க, என்ன நியாயம் அது? ஆக்சுவலாக வெள்ளத்தில் சாகிறவன் எப்படி சாக போகிறோன்னு தெரியாமல் செத்துருக்கான். ஆனால் கள்ளச்சாராயம் குடிக்கிறவன் இது உடம்புக்கு கெடுதுன்னு தெரிஞ்சு தான் குடிச்சிருக்கான். நீங்கள் அங்கே பத்து லட்சம் கொடுத்தா இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் அழுதுட்டு இருக்கான். அருண் ஒரு பையன் பள்ளிக்கரணையில் மூணு நாளாக தேடி கிடைச்ச பையன், அவனுக்கு அவன் வாழ்க்கையே போச்சு. அப்பாவை காணோம்னு தேடி போனவன் வெள்ளத்தில் மாட்டிகிட்டு இருக்கான். மூணு நாளாக பாடி கிடைக்கல. அவங்க அம்மா அழுத கண்ணீரை நாங்கள் பார்த்தோம் அவ்வளோ வேதனையோட. ஆனால் இன்றைக்கி என்ன, அவனுக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் கொடுத்தா போதுமா? அவனுடைய எதிர்காலம், அந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் அவன் இழந்துட்டானே. நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு நீங்கள் இருபது லட்சம் கொடுத்துருக்கணும். ஆனால் தெரிஞ்சு கள்ளச்சாராயம் நான் டெய்லி குடிப்பேன், நல்ல சாராயம் கிடைக்காட்டி இந்த விஸ்கி பிராந்தி கவர்மெண்ட்டு விற்கிற சாராயத்தை குடிக்காட்டி இந்த கள்ளச்சாராயத்தை குடிப்பேன் குடிக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்த உதவியை இந்த மாதிரி ஆபத்தில் எதிர்பாராத விபத்தில் செத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறது இல்லையா? எந்த நியாயமும் இல்லைங்க. ஆறாயிரரூவா கொடுத்துட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாம், சிரிக்கலாம், டிவி பார்க்கலாம், விமானத்தில் பறக்கலாம், புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கலாம். என்ன மக்கள் முதல்வன் திட்டம்? எல்லோரும் போயிடுவாங்களா? எல்லா கலெக்டரும் ஊர் ஊராக போய் படுக்க போகிறாங்களா? பாய் விரித்து பார்க்க தானே போகிறோம். சும்மா எல்லாம் போலியா தொடங்கி வச்சுட்டா போதுமா? அது எப்படி தொடங்குது, எப்படி நடக்க போகுதுன்னு பார்ப்போம். தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களே நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐட்டம், தொண்ணூறு பர்சன்ட் ஒன்றுமே செய்யலையே, உங்களை யார் கேட்குறது? ஏதாவது புதுசு புதுசாக ஒரு பேரை கண்டுபிடிச்சி, என்றைக்கு அந்த பிரசாந்த் கிஷோர் வந்தாரோ அன்னையிலேருந்து புது புது பேரை கண்டுபிடிக்கிறீங்க.
இல்லை, பேருக்கு தான் திட்டத்தை தொடங்குறாங்க.
பேரோட திட்டம் முடிஞ்சு போச்சு. பெயரளவுக்கு திட்டமாங்கல்ல, அதான் அந்த பெயர்லாம் உள்ள திட்டம் பெயரளவுக்கான திட்டம் தான். மக்களை வந்து திசை திருப்புறதுக்கும் மடைமாற்றம் பண்ணுறதுக்கும் ஏமாற்றுகிற விஷயத்தை முதலமைச்சர் பண்ணிகிட்ருக்கார்.
எண்ணூரில் கச்சா எண்ணெய் வந்து தண்ணீரில் கலந்துருச்சு. அப்போது மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசனும் போயிட்டு அங்கே ஆய்வு பண்ணுறாரு. அப்போ என்ன கேள்வி கேட்குறாருன்னா, என்னென்னமோ டிஜிட்டல் இந்தியாலாம் பேசுகிறாங்க மத்திய அரசாங்கம், சந்திராயனுக்கெல்லாம் ராக்கெட் விடுறாங்க, ஆனால் இந்த எண்ணெய் அகற்றத்துக்கு ஒரு கருவி கண்டுபிடிக்க முடியல அவங்களால அப்படின்றத கேள்வி எழுப்பியிருக்காரு.
இது ஒன்றும் சினிமா இல்லை. பாவம் கமலஹாசன் ஒரே ஒரு துப்பாக்கியை வச்சு ஆயிரம் பேரை சுடலாம். ஆனால் ஆயிரம் துப்பாக்கி கதாநாயகனை சுடாது. இது மக்கள் நீதி மன்ற தலைவர் கடைசியாக கூட விக்ரம் டூன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இவர் கொல்லுவார், ஆனால் இவரை யாரும் கொல்ல முடியாது. இது சினிமா.
ஒரு மிகப்பெரிய பரப்பளவில் ஆயில் கலந்தால் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல உலக அளவில் சில விஷயங்களை சில நாடுகள் கடைப்பிடிக்கிறாங்க. பல நாடுகளும் இது எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி. அவங்க மீனவர்கள் துயரப்படுறாங்க, அந்த பகுதி மக்கள் துயரப்படுறாங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது, அவங்களுடைய வாழ்வியல் பாதிக்கப்பட்டிருக்கு, தொழில் செய்ய முடியாமல் தவிக்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் அவங்களுக்கு உதவ முடிஞ்சால் உதவணும். கமலஹாசன்லாம் பாவம், அவர்லாம் டைலாக் பேசிட்டு பிக் பாஸை போய் அவர் நடத்துறது ரொம்ப பெட்டர். ஏன்னா நான் போய் பாஸ் பார்க்குறதில்ல, எனக்கு புரியுறதில்ல. ஒருவேளை நமக்கு வயசு அறிவு கம்மியோ என்னன்னு தெரியல. அந்த பிக் பாஸை போய் எல்லாம் இப்போ நிறையா பேர் குறைஞ்சிருச்சு. நிறைய பேர் பார்த்தவங்க கூட மண்டை குழையும் போய் என்னடா அது என்ன புரியலையே அப்படின்லாம் வெளியே வந்துட்டாங்க. அதை அந்த வருத்தத்தில் இருக்கார் அவர் ஏற்கனவே கமலஹாசன். நீங்கள் ரேட்டிங்லாம் பார்த்தா தெரியும். இப்போ அதை போய் சந்திராயன் போகிறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒரு உண்மையான ஒரு ஒரு ஞானமுள்ள ஆளாக இருந்தால் இப்படி ஒரு கேள்வியை கேட்பாரா? இந்த இந்தியாவில் மோடி அவர்கள் வந்த பிறகு சந்திராயன் மட்டுமா நடந்திருக்கு? ஒரு ஜெர்கின் தயாரிக்காத இந்தியாவில் இன்றைக்கு போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், விமானந்தாங்கி போர்க்கப்பல்கள், சொந்தமான ஏவுகணைகள், எத்தனை சாதனை இன்றைக்கு இராணுவத்தில் படைச்சிட்ருக்கோம். உள்கட்டமைப்பு எவ்வளோ சாதனைகளை படைக்கிறோம். என்றைக்காவது கமலஹாசன் பாராட்டியிருப்பாரா? பாராட்ட மனசு இல்லாத ஒரு ஈரம் இல்லாத இதயம் உள்ளவர் தான் கமலஹாசன். இதில் வந்து அந்த மீனவர் சகோதரர்களை வந்து ஆறுதல் தெரிவிக்க வேண்டியது நம்ம கடமை. அவங்க அந்த சோகத்திலேருந்து அவங்க சீக்கிரம் மீண்டு வரணும். சிபிசிஎல் அதற்காக இத்தனை இப்போ எண்ணூறு மீனவர்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் அதிகாரிகளும் போகிறோம், பொறியாளர்களும் இருக்காங்க, நாங்கள் இன்னும் ஒரு மூணு நாலு நாள் எல்லா கழிவு நீர்களும் அகற்றப்படும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அது விரைந்து நடக்கணும். அதுக்கு மத்திய அரசு மாநில அரசும் கவனம் கொடுத்து அதை பண்ணுறாங்க. சிபிசிஎல் என்ன சொல்கிறாங்க, இங்கே கழிவு ஆயில் வரல, ஆனால் உள்ளே நாங்கள் கழிவு நீர் வழக்கமாக போகக்கூடிய கால்வாயில் வெள்ளம் வந்து அந்த கால்வாயும் சேர்த்து உள்ளே கொண்டு போயிடுச்சுங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல அந்த நிறுவனத்தின் மூலம்தான் அந்த ஆயில் பரவி இருக்குது. அதை அகற்றுறதுலையும் அது சுத்தமாக எதிர்காலத்துலேயும் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கும் அந்த நிறுவனம் போதிய முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் கூட கமலஹாசன் வந்து அரசியல் பண்ண நினைக்கிறது வேடிக்கையானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.